ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் இலவச தரிசனத்தில் சீக்கிரமாக சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு ரெண்டு விதமாக டோக்கன் கொடுக்குறாங்க. மொதல் நாள் டோக்கன் கொடுக்குறாங்க, மறுநாள் தரிசனத்துக்கு. இதில் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் மூன்று இடங்களில் கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி Srinivasam complex, Alipiri Balaji bus stand கிட்டே இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸில். இன்றைக்கு மத்தியானம் மூன்றரை மணி போல் இந்த மூன்று இடங்கள்லையும் கவுண்டர் ஓப்பன் பண்ணி நாளைக்குண்டான ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் பதினோராயிரம் போல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. கோட்டா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு தீந்துருச்சு. எப்போவுமே புதன்கிழமைகளில் கோட்டா கொஞ்சம் கம்மியாக தான் ஓப்பன் பண்ணுவாங்க வியாழக்கிழமைக்கு உண்டான டைம் ஸ்லாட் கொடுக்குறப்போ. மற்ற நாட்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பன்னெண்டு டு ஒன்றுக்குள்ளார இப்போ சொன்ன இந்த மூன்று இடத்துல ஏதாச்சும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணோம் அப்படின்னா ஷியோராக டோக்கன் கிடச்சிரும். மூன்றரை மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி கொடுக்குறப்போ ஆதாரோட க்யூவில் நிற்கணும். அண்ட் இந்த ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் வாங்கிட்டு நம்ம நடந்தும் போகலாம், கார் ஜீப் பஸ்லேயும் போகலாம். அலிப்பிரி நடைபாதை, ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் திவ்யதர்ஷன் டோக்கன் கொடுக்கறது கிடையாது. ஸ்ரீவாரிமெட்டில் கொடுத்துட்டு இருந்த திவ்யதர்ஷன் டோக்கன் இப்போது பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுக்குறாங்க, தனி கவுண்டரில். நீங்கள் ஸ்ரீவாரிமெட்டோட திவ்யதர்ஷன் டோக்கன் பூதேவி காம்ப்ளெக்ஸில் வாங்கணும் அப்படின்னா அதே ஆதாரோட மூன்றரை மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி கொடுக்கறதுனால ஒரு பன்னெண்டு டு ஒன்றுக்குள்ளார க்யூவில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா ஷியோராக திவ்யதர்ஷன் டோக்கன் கிடச்சிரும். அந்த டோக்கனை வாங்கிட்டு நம்ம ஸ்ரீவாரிமெட்டு வழியாக தான் நடந்து போகணும். ஆயிரத்தி இரநூறாவது படியில் ஸ்கேன் பண்ணிக்கணும். திவ்யதர்ஷன் டோக்கன் இதுதான். ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போனால் தான் டோக்கன் தரிசனத்தில் நம்ம சாமி பார்க்க முடியும். ஆயிரத்தி இரநூறாவது படியில் ஸ்கேன் பண்ணிவிட்டு. ஆனால் ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் வாங்கிட்டு நடந்தும் போகலாம், கார் ஜீப் பஸ்லேயும் போகலாம். மூன்று இடங்கள்லையும் கொடுக்குறாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ் ரெண்டு டோக்கனுக்கும் இருக்கிறது. சாமி தரிசனம் பார்க்குறத பொறுத்த வரைக்கும் ஏடிஜிஹெச் சர்க்கிளில் ஜாயின் பண்ணி பார்க்கலாம். இப்போது டோக்கன் தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகலாம். ஒரு தடவை இந்த டோக்கன் வாங்கினா மறுமுறை வாங்குறதுக்கு முப்பது நாள் டைம் கேப் கேட்பாங்க. முந்நூறுபா தரிசனம், வர்ச்சுவல் சேவா தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு ரெண்டரைலேருந்து நாலு மணி நேரம் ஆகலாம். டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் ஆறதா டிடிடியில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் டோக்கன் தரிசனத்தோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறப்போ ஸ்ரீவாரிமேட்டோட டோக்கன்ஸ் அவைலபிளாக இருந்தது. அடுத்து இன்றைக்கு கீழ்த்திருப்பதியில் நடந்துட்டுருக்கிற கபிலேஸ்வரர் கோயில் பவித்ரோற்சவம் முடியுது. நாளைக்கு திருமலாவில் பௌர்ணமி கருட சேவை உண்டு. சாயந்தரம் ஏழு டு ஒன்பது மாடவீதியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் பெருமாளை கருட சேவையில் பார்க்கலாம். நேரில் இல்லை அப்படின்னா எஸ்பிசி சேனலில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் இருந்தே பார்க்கலாம்.
நியூஸ் சேனலில் இப்போ சொல்கிற நியூஸ் பார்த்தேன். ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மூலமாக ரூம் எடுக்கிறதுக்காக வரிசையில் ரெண்டு மூணு பக்தர்கள் நிற்கிறப்போ யார் ஃபஸ்ட்டு போகிறதுலங்கிறதுல சண்டை வந்து அடிதடியாகி கல்லெல்லாம் தூக்கி போட்டதில் ஊழியர்களுக்கெல்லாம் அடிபட்டிருக்கிறதுனாவும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி க்யூலெல்லாம் சண்டை போட்டால் ஆதார் கார்டு முடக்கப்படும் அப்படின்ட்டு நியூஸ் சேனலில் பார்த்தேன். அதே மாதிரி நம்ம ஓன் வெஹிக்கலில் வர்றப்போ அந்த எமிஷன் புகை வந்து நாலு புள்ளி ஜீரோக்கு மேலே இருந்தால் மலை ஏறுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்கங்கிற இன்ஃபர்மேஷனும் நியூஸ் சேனலில் பார்த்தேன். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் டிடிடியில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது நியூஸில் பார்த்த இன்ஃபர்மேஷன். நாளைக்கு நேத்திர தரிசனம். காலையில் ஏழேகால்லேருந்து பெருமாள் நேத்திர தரிசனத்தில் இருப்பார் மெல்லிய திருநாமத்தில். சாயந்தரம் வரைக்கும் வஸ்திரம் மட்டும் சாத்தியிருப்பாங்க. சாயந்தரத்துக்கு மேலே பூலங்கி சேவாவில் இருப்பார். வெள்ளிக்கிழமை காலையில் சுப்பிரபாதம் சேவா வரைக்கும் பெருமாளுக்கு அந்த மெல்லிய திருநாமம் தான். அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்சு வழக்கம் போல் பெரிய திருநாமம் இடுவாங்க. டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். S S B lifestyle, S S B Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் திருப்பதி பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ யூஸ்ஃபுல்லாகவும் திருப்பதி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இதில் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன் போய் சேரும். நீங்கள் டோக்கன் வாங்குறீங்க இல்லை தரிசனத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Thank you.